Praise the Lord. உன் பிள்ளைகள் அனைவருக்கும் ஆண்டவர்தாமே கற்றுத்தருவார். உன் பிள்ளைகள் நிறைவாழ்வு பெற்று சிறப்புறுவர். எசாயா 54:13. சிறு பிள்ளைகளை என்னிடம் வரவிடுங்கள் என்று சொன்ன அன்பு ஆண்டவரே, நாளைய தினம் புதிய கல்வியாண்டில் அடியெடுத்து வைக்கும் அத்தனை பிள்ளைகளையும் உம் கரம் அர்ப்பணிக்கிறோம். பிள்ளைகளின் போக்குவரத்து, இருக்கிற இடம், உண்ணும் உணவு, குடிக்கும் நீர் அத்தனையும் ஆசிர்வதிக்கப்படவும் பாதுகாக்கப்படவும் ஜெபிக்கிறோம். கல்லூரியில் சேர்ந்து படிக்கிற பிள்ளைகள், விடுதியில் தங்கி படிக்கிற பிள்ளைகள் அனைவருக்கும் உமது பாதுகாப்பும் வழிநடத்துதலும் உண்டாகும்படியாகவும், உடல் பலவீனமோ மனச்சோர்வுகளோ தீய சிந்தனைகளோ பிள்ளைகளை அணுகாதபடி நீரே உம்முடைய பரிசுத்த வழியில் நடத்திடவும் ஒப்புக் கொடுக்கிறோம். பிள்ளைகளின் படிப்பிற்காக பெற்றோர் எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியும் ஆசீர்வதிக்கப்படவும் பொருளாதார தேவைகள் சந்திக்கப்படவும் அருள் செய்திட வேண்டும் என்று எல்லாவற்றையும் எங்களுக்காக செய்து முடித்த இயேசு ஆண்டவரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.